Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீராமநவமி. இன்னைக்கு ஸ்ரீமத் சுந்தர காண்டத்தில் ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் பாராயணம் பண்ணுவது மிகவும் நல்லது. அதை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். இலங்கையிலிருந்து திரும்பிய அனைவரும் அயோத்தி நகரை அடைந்தனர். அயோத்தி மக்கள் அனைவரும் தாயை பிரிந்த குழந்தை போல் ராமரை கண்டு அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். அனைவரும் அரண்மனை அடைந்தனர். ராமர் பரதனிடம், தம்பி, அனுமன், சுக்ரீவன், விபீஷணனுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து அரண்மனையை சுற்றி காண்பிப்பாயாக என்று சொன்னார். பிறகு பரதன் அரண்மனையை சுற்றி காண்பித்தான். அப்போது சுக்ரீவன் பரதனிடம், பரதரே, முடிசூட்டும் விழாவிற்கு ஏன் தாமதமாகிறது என கேட்டான். பரதன், ஐயனே, பட்டாபிஷேகத்திற்காக நாடு முழுவதும் உள்ள புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வரத்தான் தாமதத்திற்கு காரணம் என்றான். உடனே சுக்ரீவன் அனுமனை நோக்கினான். சுக்ரீவனின் நோக்கத்தை அறிந்த அனுமன் புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வர புறப்பட்டான். அதன் பிறகு பரதன் வசிஷ்ட முனிவரிடம் சென்று, குருவே, அண்ணல் ராமருக்கு விரைவில் பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும். பட்டாபிஷேகம் செய்ய உகந்த நாளை தாங்கள் கணிந்து கூறுங்கள் என்று கேட்டார். வசிஷ்ட முனிவர் நல்ல நாட்களை கணித்து பார்த்து, பரதரே, நாளையே நாம் ராமருக்கான முடிசூட்டும் விழாவை வைத்துக் கொள்வோம் என்றார். இதை கேட்டு பரதர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். இச்செய்தி தாய்மார்களுக்கும் அனுமன், சுக்ரீவன், விபீஷணனுக்கும் தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்டு அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். இச்செய்தி நாட்டு மக்கள் அனைவருக்கும் அறிவிக்கப்பட்டது. மக்கள் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கான ஏற்பாடுகள் விரைவாக நடக்கத் தொடங்கியது. ஸ்ரீராமருக்கு நாளை முடிசூட்டும் விழா என்ற செய்தி ஓலை மூலம் மன்னர்களுக்கும் சிற்றரசர்களுக்கும் அனுப்பப்பட்டது. குகனுக்கும் ராமரின் முடிசூட்டும் விழாவிற்கு வரும்படி அழைப்பு விடப்பட்டிருந்தது. அயோத்தி மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளை அலங்கரித்தனர். மறுநாள் பட்டாபிஷேகத்திற்கான மண்டபத்தை பொன்னாலும் மலர்களாலும் அலங்கரித்தனர். அப்பொழுது அனுமன் பல நாடுகளிலிருந்து புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வந்தான். ராமரின் பட்டாபிஷேகத்தை காண பல நாடுகளிலிருந்தும் மன்னர்களும் சிற்றரசர்களும் குவிந்த வண்ணம் இருந்தனர். குகனும் பட்டாபிஷேகத்தை காண வந்து சேர்ந்தான். பட்டாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் அமைச்சர் சுமந்திரர் தலைமையில் கொண்டு வரப்பட்டது.
வசிஷ்டர் முதலான முனிவர்கள் வேள்விகளை ஆரம்பித்தனர். ராமரும் சீதையும் அரியணையில் அமர்ந்திருக்க பரதன் வெண்கொற்றக்குடையை பிடித்தான். லக்ஷ்மணனும் சத்ருகனும் இரு புறங்களில் நின்று கொண்டு வெண்சாமரை வீசினர். அயோத்தி மக்கள் அனைவரும் தங்களுக்கே முடிசூட்டு விழா என்பது போல அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். வசிஷ்டர் முதலான முனிவர்கள் வேதங்கள் ஓதினர். அனுமன் ராமரின் பக்கத்தில் பணிவாக நின்று கொண்டிருந்தான். கொண்டு வரப்பட்ட புண்ணிய தீர்த்தங்களால் ராமருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அபிஷேக நீர் ராமரின் தலை முதல் பாதம் வரை தொட்டுச் சென்றது. அதேபோல் அபிஷேக நீர் அனுமனின் தலையில் பட்டு அனுமனை கௌரவிப்பது போல் இருந்தது. இதை பார்த்த அனைவரும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். கௌசலை, சுமித்திரை, கைகேயி கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிந்தது. வசிஷ்டர் முதலான முனிவர்கள் மந்திரங்கள் பாடி வாழ்த்த திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலின் குலத்து முன்னோர்கள் மகுடத்தை எடுத்து கொடுக்க அதனை வாங்கி வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமருக்கு சூட்டினார். சுபமுகூர்த்த நன்னாளில் முனிவர்கள் வேதங்கள் ஓத ராமரின் பட்டாபிஷேகம் இனிதாக நடைபெற்றது. அப்பொழுது ராமர் திருமால் போல் அனைவருக்கும் காட்சியளித்தார். தன் பட்டாபிஷேகம் முடிந்த பின் ராமர் பரதனுக்கு இளவரசர் பட்டம் சூட்டி தனது ஆட்சியை நீதிநெறி தவறாமல் செங்கோலுடன் ஆட்சி புரியுமாறு கட்டளையிட்டார். இதை பார்த்து முனிவர்களும் தேவர்களும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்து மலர் மழை தூவினர். பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு ராமர் ஏழை எளியவர்களுக்கு பொன், பொருள், ஆடை அணிகலன் கொடுத்து மகிழ்ந்தார். அதன்பின் ராமர் தனக்கு துணை நின்றவர்களுக்கு பரிசளிக்க விரும்பினார். முதலில் ராமர் சுக்ரீவனை அழைத்து தன் தந்தை தசரதர் இந்திரனிடம் இருந்து வென்ற இரத்தன கடகத்துடன் யானைகளையும் குதிரைகளையும் பரிசாக கொடுத்து கிரீடம் அணிவித்து தன் நன்றியை தெரிவித்தார். சுக்ரீவன் ராமரின் கைகளை பற்றி கண்களில் ஒற்றி கொண்டான். அங்கதனை அழைத்து இந்திரன் கொடுத்த மணிக்கடகத்தையும் விலைமதிப்பற்ற முத்தாரங்களையும் குதிரைகளையும் யானைகளையும் பரிசாக கொடுத்தார். பிறகு விபீஷணனை அழைத்து தேவர்கள் கொடுத்த இரத்தன கடகத்தையும் பொன்னும் பொருளும் பரிசாக கொடுத்து வாழ்த்தினார். அதன் பிறகு நீலன், ஜாம்பவான் முதலிய வானரப்படைத் தலைவர்களுக்கு இரத்தின மாலைகளையும் யானைகளும் குதிரைகளும் பொன்னும் பொருளும் கொடுத்தார். பிறகு ராமர் அனுமனை அழைத்து, அனுமனே, நீ எனக்கு தக்க சமயத்தில் உதவி செய்துள்ளாய்.
உனக்கு ஆயிரம் ஆயிரம் பொருட்கள் பரிசாக கொடுத்தாலும் ஈடாகாது. உன்னுடைய வலிமையும் தியாக உதவியும் மேன்மையானது. உனக்கு என்ன பரிசு கொடுப்பது என்று தெரியவில்லை. அதனால் என்னையே உனக்கு கொடுக்கிறேன் என கூறி அனுமனை அன்போடு தழுவிக்கொண்டார். இதை பார்த்த அங்கிருந்தவர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். ராமர் தன் கழுத்திலிருந்த முத்துமாலையை எடுத்து, சீதா, என் பரிசளிப்பு முடிந்துவிட்டது. இந்த முத்துமாலையை நீ விரும்பியவருக்கு பரிசாக அளிக்கலாம் என கூறி சீதையின் கைகளில் கொடுத்தார். முத்துமாலையை கையில் வாங்கிய சீதை முதலில் பார்த்தது அனுமனைத்தான். அனுமனை பார்த்து சுந்தரா என அன்போடு அழைத்தாள். அனுமன் சீதையின் அருகில் வந்து நின்றான். சீதை முத்துமாலையை அனுமனின் கழுத்தில் அணிவித்தாள். எனக்கு தக்க சமயத்தில் உதவி செய்த உனக்கு என் பரிசு என்றாள். ராமர், சீதா, நீ நான் நினைத்ததை தான் செய்துள்ளாய். பிறகு ராமர் அனுமனை பார்த்து, அனுமனே, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று சொன்னார். அனுமன், பெருமாளே, நான் வேண்டுவதை தாங்கள் தவறாமல் கொடுக்க வேண்டும் என கூறிவிட்டு, நான் உங்களின் அடிமையாக இருக்க வேண்டும். என்னை வேண்டுபவர்களுக்கு முதலில் உங்கள் நாமமே நினைவுக்கு வர வேண்டும் என கேட்டான். பிறகு ராமர் புன்னகைத்துவிட்டு, உனக்கு அவ்வரமே தருகிறேன் என கூறினார். அனுமனின் இவ்வரத்தை கேட்டு மக்கள் அனைவரும் ஆர்ப்பரித்தனர். ராமரின் முடிசூட்டும் விழா 60 நாள் கோலாகலமாக நடந்தது. குகன், சுக்ரீவன், அங்கதன், விபீஷணன், அனுமன் முதலியவர்கள் ராமரின் பட்டாபிஷேகத்தைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். ராமர், குகன், சுக்ரீவன், அங்கதன், விபீஷணன், அனுமன் முதலியவர்களை அழைத்து அரசனில்லாத நாடு வெறுமையாகிவிடும். ஆதலால் தாங்கள் அவரவர் இருப்பிடத்திற்கு சென்று உங்களது நாட்டை மேன்மையுடன் நல்லாட்சி புரியுங்கள் என்று கூறி விடை கொடுத்தார். ராமரிடம் விடை பெற்ற அவர்கள் ராமரையும் சீதையும் தம்பியர்களையும் வசிஷ்ட முனிவரையும் தாய்மார்களையும் வணங்கி விடை பெற்றனர். அனைவரும் புஷ்பக விமானத்தில் ஏறி குகன் ஸ்ருங்கிபேரத்திலும் சுக்ரீவன் கிஷ்கிந்தையிலும் இறங்கினார்கள். பிறகு விபீஷணன் இலங்கைக்கு சென்றான். அனைவரும் ராமரின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டு நல்லாட்சி புரிந்தார்கள். ராமர் தம்பிகளுடன் அயோத்தியை நீதி நெறியுடன் ஆட்சி புரிந்தார். ராமரின் அருளால் மண்ணுலகம் செழித்து விளங்கியது.
ஸ்ரீராமாய ஸ்ரீராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே என்று ராமரை வணங்கி பானகம் நீர்மோர் நேவித்தியம் செய்து அனைத்து வித நன்மைகளையும் நாம் அடையலாம். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.